Bakthi glitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் புத்திர பாக்கியம் கிடைக்க என்ன செய்ய வேண்டும், புத்திர தோஷம் இருந்தாலோ புத்திர சாபம் இருந்தாலோ அதுக்கு என்ன செய்ய வேண்டும், அதை நான் விளக்கமாக சொல்லி நீங்கள் அதை கேட்டு நடந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் புத்திர பாக்கியம் உண்டாகும். அதுக்கு மாதிரி என் குருநாதனை வணங்குகிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மிகி சாந்தரூபாய திமிகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மா நம காக்காளி வணக்கம். ஓம் காளிகாசாய வித்மிகி மசான வாசின்ன திமிகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். மகாவாராகி வணங்குகிறேன். ஓம் மகிஷத் பஜாய வித்மிகி சண்டகஸ்தாய திமிகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். பகலாமிதி வணங்குகிறேன். ஓம் பகலாமுகி வித்மிகி சம்பின்சதம் தன்னோ தேவி பிரச்சோதயாத். புத்திர பாக்கியன்றது சாதாரண விஷயம் இல்லை. பெரும்பாலும் கல்யாணம் நடந்துடும் நிறைய பேருக்கு. ஆனால் புத்திர பாக்கியம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு வருடம் தான் அதுக்கு உகந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. ஒரு வருஷத்துக்குள்ளே வரலன்னா தள்ளிக்கினே போயிடும். ரெண்டு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம், பதினோரு வருஷம்லாம் கூட குழந்தை இல்லாமல் இருந்திருக்காங்க. அதனால் ரொம்ப பாதிப்பு ஏற்படும். எல்லாருமே கேள்வி வேலை கேட்டு ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க. இது இல்லாமையே நிறைய திருமணங்கள் முறிந்திருக்கிறது. நிறைய பேர் டைவர்ஸ்க்கு போயிட்டாங்க. புத்திர பாக்கியம்னாலே எக்கச்சக்க டைவர்ஸ் இதில் தான் மெயினான காரியம் தான். ஒத்துக்கிறாங்க, ஆமாம் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனந்தாலும் பெண்ணாலும் யார் மேலே தவறு இருக்கோ அவங்களுக்கு மருத்துவத்துறையில் கண்டுபிடிப்பாங்க. கண்டுபிடிக்கலன்னா அவங்களுக்குள்ளே விளைவிக்கிறாங்க. இதுதான் நிறைய நடக்குது. அப்போது புத்திர பாக்கியம் கிடைக்கணும் என்ன பண்ணலாம்? ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் புத்திர சாணம் அப்படின்னு சொல்லப்படுது. நான் சொன்ன மாதிரி சுபகிரகங்கள் சுபகிர பார்வை இருந்தால் பிரச்சனை இல்லை. பாபகிரகங்கள் இருந்தாலும் பாபகிரகம் பார்வை இருந்தாலுமே கண்டிப்பாக புத்திர பாக்கியம் தள்ளிப்படும். தோஷம் இருக்கும், சாபமும் இருக்கும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த கிரகங்கள் எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகத்துக்கு உண்டான பரிகாரங்கள் செஞ்சுட்டு வரணும். அது பண்ணி பார்க்கணும் முதல்ல. அதுலேயும் சரியாக வரலையா, அப்போது உத்தர சந்தானம் பெறக்கூடிய கோயில்கள்லாம் இருக்குது. அம்மனுக்கு வந்து திருக்கருகாவூர் அம்மன் சொல்லப்படுது, அதில் போயிட்டு வரலாம். அப்புறம் கிருஷ்ண பரமாத்மாவில் சந்தான நவநீத கிருஷ்ணன் அப்படின்னு சொல்லப்படுது, குழந்தை வடிவில் இருப்பார், அந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம். குருவாயூர் மெயினாக குருவாயூர் போயிட்டு வரலாம், குருவாயூரப்பனை வணங்கிட்டு வரலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முருகர், சின்ன பாலமுருகர், அந்த பாலமுருகர் வடிவத்தில் உள்ள முருகர் கோயில் போயிட்டு வரலாம். இது மாதிரிலாம் போயிட்டு வந்து அங்கே தொட்டில் கட்டிட்டு வரலாம். மரங் அங்கெல்லாம் மரங்கள் இருக்கும், கோயிலில் மரங்கள் இருக்கும். அந்த மரத்தில் தொட்டில் கட்டி வணங்கிட்டு வரலாம். இது மாதிரி விரதம் இருந்து வரலாம். முக்கியமாக குழந்தை பாக்கியத்துக்கு வந்து புதன்கிழமை தான் சொல்லப்படுது. அப்போ புதன்கிழமை தோறும் விரதம் இருந்து வரலாம். பெருமாள் கோயில் போயிட்டு வரலாம். எல்லா கோயிலுமே போகலாம். தொட்டில் கட்டி வழிபாடு செஞ்சுட்டு வரணும். இதுலேயும் நடக்கவில்லை என்றால் அப்போது தோஷம் கடுமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி புத்திர காமேஷ்டி யாகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் ராமரை பெற்ற அந்த தசரத மகாராஜாவே திருப்புல்லானின்ற ஒரு ஊர் இப்போ கூட இருக்குது ராமநாதபுரம் மாவட்டத்தில். அங்கே வந்து ஆதி ஜெகநாத பெருமாள் அந்த கோவிலில் போய் புத்திரகாமேஸ்வரி யாகம் நடத்தி தான் ராமர், லக்ஷ்மணன், சத்ருகன், பரதன் எல்லாம் பிறந்தாங்க. அந்த கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் வழிபட்டு வரலாம். இது மாதிரிலாம் நடக்கலாம். அப்போது இதெல்லாம் வந்து புத்திர தோஷம் இருந்தால் நீங்கிடும். ஆனால் சாபம் இருந்தால் நீங்காது. அதுக்கு என்ன செய்யணும்? அப்போ அதே மாதிரி அருள்வாக்கு சொல்கிறவங்கிட்ட போய் கேட்டிங்கனாலும் பல பழமையான ஜோதிடர்கிட்ட போய் கேட்டாலும் கண்டுபிடிச்சி சொல்லுவாங்க. அப்போது அந்த சாபத்தை நீக்கிறதுக்கு விரதம் இருக்க வேண்டும். நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் விரதம் இருக்கணும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு குழந்தை உருவம் வாங்கி வச்சு நல்லா கேட்டுங்க. அது எப்பவுமே பெண்ணு தானே அந்த குழந்தை பெருக்க பெறக்கூடியவள். அப்போது கணவன் மனைவியும் சேர்ந்து போய் ஒரு குழந்தை பொம்மை, அது பெருமை கண்ணனாக இருக்கலாம், முருகராக இருக்கலாம், பாலாம்பிகைன்ற சில அம்மன் பாலாவடிவில் இருப்பாள். அது குழந்தை வடிவில் உள்ள இறை பொம்மை இது நடக்குது பாருங்க. இப்போ நவராத்திரி நடக்குது, நிறைய பொம்மைகள் கொலு வச்சுருப்பாங்க. அதில் குழந்தை ரூபத்தில் நிறைய இறை சக்தி வச்சுருப்பாங்க. அது மாதிரி ஒன்று வாங்கி வச்சுக்கணும். வாங்கி வச்சுக்கின்னு நல்லா கேட்டுங்க. அந்த அம்மா பெண்ணுடைய காலையிலேருந்து நைட்டு படுக்க போகிற வரைக்கும் இடுப்பில் கட்டிக்கணும். ஒரு மஞ்சள் துணியில் முடிஞ்சு கட்டிக்கணும். இது வந்து ஒரு எளிமையான பரிகாரம் தான். இரவில் நான் வந்து அதை அவுத்து வச்சிடணும். ஏன்னா இரவில் நம்ம படுக்கும்போது சில இதெல்லாம் இருக்கும், தடைகள் பிரச்சனை வரும். அப்போது காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் படுக்க போகிற வரைக்கும் அதை கட்டிக்கணும். இது கட்டிட்டு வரணும். இது நாற்பத்தெட்டு நாள் இந்த மாதிரி கட்டிட்டு வரணும். கட்டிக்கிட்டு வந்தால் அந்த இறைசக்தியால் கண்டிப்பாக அது எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் சாபமாக இருந்தாலும் நிவர்த்தி. இது நிறைய பேருக்கு நான் சொல்லி நடந்திருக்கு, கேட்டிருக்கு. இதை பார்க்கக்கூடியவங்க இந்த மாதிரி செஞ்சுட்டு வாங்க. இதை வேறு விளக்கம் கேட்கணும்னா என்னுடைய எனக்கு நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் காலில் வாங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். அப்போது புத்திர பாக்கியம் கண்டிப்பாக நடக்கும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். நாற்பத்தெட்டு நாள் கடந்து அதுக்கப்புறம் கண்டிப்பாக உருவாகும். இல்லை என்றால் அதுக்குண்டான நாட்கள் இருக்கிறது, அதுக்குண்டான மருத்துவத்துறையில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சிட்டு வந்து எந்த நாளில் சேரலாம் அப்படிலாம் கணக்கு இருக்குது. அதெல்லாம் சேர்ந்தால் எந்த குழந்தை பிறக்கிறதுக்கு எந்த நாளில் சேர, அதெல்லாம் அந்த காலத்தில் உள்ளது தான். அவங்களாவே கண்டுபிடிச்சி வச்சது தான். இப்போ வந்து டாக்டர் கண்டுபிடி, அப்போல்லாம் டாக்டர் இல்லாத ஒரு நேரத்துலேயே கண்டுபிடிச்சிருக்காங்க. சித்தர்கள், ஞானிகள், முனிவர்கள் எல்லாமே கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. அது மாதிரி இதெல்லாம் புத்திர பாக்கியத்துக்கு உண்டான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு இந்த பரிகாரம்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எல்லா நலமும் பெற்று வாழ்வுன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.